என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உன் கண் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த தேதி உன் கண்ணில் படுகிறது என்றால் நீதான் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. இன்று இந்த தேதியை கண்ட என் பிள்ளையின் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன் வீட்டு கதவை தட்டத்தான் போகின்றது. இதுவெல்லாம் சாத்தியமாகுமா என்று நீ யோசிக்கலாம். சாத்தியமாகக்கூடிய விஷயங்களை பற்றி மட்டும்தானே இந்த வராகி உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். எதற்காக இந்த தேதி என்று நீ யோசித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? சரி, அதிகமாக நேரத்தை செலவிட வேண்டாம். இன்று உனக்கு நான் சொல்ல வந்த விஷயத்தை என்னவென்று சொல்லிவிட வேண்டும். என் குழந்தையே, ஒரு மிகப்பெரிய மனக்குழப்பம் உனக்குள் இருந்து உன்னை இத்தனை நாளும் பாடாய்படுத்தி எடுத்தது. இதை செய்யலாமா வேண்டாமா? இப்படி செய்தால் எத்தனை பேர் வருவார்கள்? இதை செய்தால் நம்மை எல்லோரும் மதிப்பார்களா? இப்படி நடந்து கொண்டால் நம்மிடம் எல்லோரும் பேசுவார்களா? நாம் செய்வதை தவறு என்று சொல்லிவிடுவார்களா? இவர்களுக்கு இதுவெல்லாம் தேவைதானா என்று கேட்டு விடுவார்களா? இதற்கு ஏன் இவர்கள் இத்தனை மெனக்கிட வேண்டும் என்று சொல்வார்களா என்பது போன்ற எத்தனையோ கேள்விகள் உனக்குள் எழும்பிக் கொண்டே இருக்கின்றது. எத்தனையோ விஷயங்கள் உனக்குள் இருந்து உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்றது. என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் என் பிள்ளை யோசித்து கொண்டிருக்கும் இது போன்ற நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை அதிர்ஷ்டத்தையும் முழுமையாக சொல்லித் தந்து கொண்டிருக்கும் பொழுது நீ எதற்குமே கலங்கிவிடக்கூடாது. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் என்பதும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே நீ விரும்பிய மாற்றத்தை முழுமையான மனநிறைவோடு உனக்கு எப்பொழுதுமே சரியாக கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று என் பிள்ளை நான் உனக்கு தரக்கூடிய அத்தனையையும் நீ கவனமாக என்னவென்று பெற்றிட வேண்டும். மனமுடையாமல் வாழ்க்கையில் எதற்கும் கதிகலங்காமல் எப்பொழுதுமே நாம் சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் உனக்கானவற்றை நீ உறுதியான மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அத்தனை சந்தோஷங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு மனநிறைவோடு கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, சில விஷயங்கள் நமக்குள் ஏகப்பட்ட கலக்கத்தை உருவாக்கும் பொழுது இதற்கான தீர்வுகள் எங்கே கிடைக்கும் என்று நாம் யோசிக்கும் பொழுது அந்த தீர்வை தேடி நாம் அலையும் பொழுது நிச்சயமாக அப்பொழுது தெய்வம் உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் முன்வந்து நின்று கை கொடுக்கும். அப்படி ஒரு ரூபம்தான் இன்று இந்த வராகி உன் கண் முன்னால் நிற்பது. இந்த விடியலில் உனக்கு வேண்டிய பல அதிர்ஷ்டங்களை என்னிடமிருந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது விதியாகும் பொழுது அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது.
உனக்கானவற்றை ஒவ்வொரு நாளும் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும், ஏதுவென்று நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் இன்று இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது சர்வ நிச்சயமாக உனக்கான மாற்றங்களை நான் எப்பொழுதுமே உனக்கு நடத்தி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் கடந்து எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கான மன நிறைவை கொடுக்காமல் போய்விட்டதே என்று சொல்லி நீ கலங்காதே. எல்லாமும் நடக்கும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். இது இப்படி என்று நீ யோசிக்கும் பொழுதே அது உன் வாழ்க்கையில் அப்படித்தான் என்று நடக்கும். இதையெல்லாம் எண்ணி ஒருபோதும் என் பிள்ளை நீ கலங்காதே. உனக்காக இந்த தாயின் அன்பு எப்பொழுதுமே உன்னை தொடரும். இந்த காலகட்டத்தில் நீ எதையுமே யோசித்து கொண்டு மனம் வருந்தி கொண்டிருக்காதே. நடக்கும் நல்லது உன்னை எப்பொழுதும் நன்மைப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். உனக்கென வரக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதுமே மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். சந்தோஷத்தின் பாதையில் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய அத்தனை விஷயங்களையும் உனக்கு நான் நம்பிக்கையோடு நடத்தி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை எல்லாம் எண்ணி கலங்காமல் இனி உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி சந்தோஷப்படு. இனி உனக்கு இந்த வாழ்க்கை நடத்துவதை எண்ணி மகிழ்ச்சியோடு இரு. யாரும் எதை பற்றியும் யோசித்து கொண்டு வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்களை நினைத்து நீ சந்தோஷப்படு. உனக்கென்று நான் நடத்தக்கூடிய விஷயங்களை எண்ணி பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னை தேடி எப்பொழுதுமே நான் வரக்கூடிய காலம் உனக்கு அத்தனையிலும் பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருப்பதை விட உனக்காக நான் கொடுக்கும் அத்தனை சந்தோஷங்களையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள். இது நாள் மட்டும் உனக்கு நான் என்னவெல்லாம் தர எண்ணுகிறேனோ அவை அத்தனையிலும் என் பிள்ளை நீ கவனமாக உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தந்திருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கி தவித்திருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இவை எல்லாவற்றையுமே உனக்கு நான் நம்பிக்கையோடு கொடுக்க எண்ணுகின்றேன். இவை எல்லாவற்றையுமே உனக்கு நான் மனமகிழ்ச்சியோடு தந்துவிட எண்ணுகின்றேன். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று என் பிள்ளை நீ எதற்கும் கலங்கி தவிக்காமல் உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்களில் உன் வாழ்க்கையின் உண்மைகளை உணர்ந்து நீ எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையையும் உன்னால் சரிவர புரிந்து கொள்ள முடியும். உனக்கு வரக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னால் உறுதி கொண்டு உணர்ந்திட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல கஷ்டங்களும் சோதனைகளும் துன்பங்களும் உனக்கு வந்திருந்தாலும் இவை அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை, நீ உனக்கு விரும்புகின்ற பல விஷயங்களை மனநிறைவோடு மீட்டு கொண்டு வரக்கூடிய காலம் இது. எதையுமே எண்ணி தொலைத்து விட முடியாது. எதையுமே யோசித்து நாம் மனம் வருந்தி விட முடியாது. இனி உனக்காக நான் என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக நீ மாற்றிக்கொள். உன் எண்ணம் எதுவோ அதுபோல இன்று உன் வாழ்க்கையும் உனக்கு நீ ஆசைப்பட்ட வெற்றியை கொடுக்கப் போகின்றது. இதுவெல்லாம் எப்படி நடக்கும்? நான் சொன்னால் நடந்து விடுமா என்று நீ யோசிக்கிறாயல்லவா? என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் காரணம் இருக்கத்தானே செய்கின்றது. எல்லா விஷயங்களுக்கும் புரிதல் இருக்கத்தானே செய்கின்றது. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா நன்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு பேரதிசயத்தை மனநிறைவோடு கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் உனக்கென்று சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் இனி உன்னை நிச்சயமாக நின்று என்னவென்று காப்பாற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை கடந்து வந்த பல பாதைகளை நமக்கு திரும்ப பார்க்கச் சொல்லும். அது ஏன் தெரியுமா? கடந்து வந்த பாதையில் நீ சந்தித்த சில மனிதர்கள் இன்னமும் உன்னோடு இருக்கிறார்களா இல்லையா என்பதனை நீ தெரிந்து கொள்வதற்கு. எடுத்த காரியத்தில் வெற்றி பெற நீ முயற்சி செய்யும் பொழுது உனக்கு இடைஞ்சல்களை செய்தவர்களும் அந்த வழியில் நிற்கிறார்கள். அதே நேரம் கை கொடுத்து உனக்கு உதவியவர்களும் அங்கு நிற்கிறார்கள். அதனால் எதற்குமே எந்த இடத்திலுமே யாரையும் நாம் மறந்துவிடக்கூடாது. நமக்காக வருகின்றவர்களை எப்பொழுதுமே நான் விட்டுவிடக்கூடாது. என் பிள்ளையே, இந்த தேதி அப்படி என்ன காண்பித்து கொடுக்கிறது என்று யோசிக்கிறாயா? ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஒன்று பதினொன்று, அதாவது இன்றைய தேதியும் மாதமும் ஒன்று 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 என்று வருவதனால் தேவதை எண்கள் கணக்கில் இது வந்துவிடும். இந்த தேவதை எண்கள் இன்று உன் கண்ணில் படுகின்ற நேரம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டம். இந்த நாளில் அம்மா உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்கின்றேன். இன்று ஒரு முறை நீ இந்த எண்ணை கண்டுவிட்டாயானால், அதாவது ஒன்று தேதி பதினொன்றாவது மாதம். அதேபோல இன்று பகல் அல்லது இன்று காலை பதினோரு மணி பதினோரு நிமிடங்களையும் நீ கண்டு விட்டாயானால், அதே நேரம் மதியம் ஒரு மணி பதினோரு நிமிடங்கள் இதையும் நீ கண்டு விட்டாயானால், இன்று இரவு பதினோரு மணி பதினோரு நிமிடங்கள், இப்படி இந்த எண்களை இன்று எதேச்சையாக உனக்கு காண நேர்கிறது என்றால் நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும். அதிர்ஷ்ட எண்ணை உன் கண் முன்னால் நான் காண்பித்திருக்கின்றேன். அதிர்ஷ்டத்தை உனக்கு தேடி வந்து நான் தந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இன்று என்னை நீ அவ்வளவு சர்வசாதாரணமாகவெல்லாம் உதாசீனம் செய்துவிட முடியாது. அதற்கு நான் ஒருபொழுதும் அனுமதிக்கவும் மாட்டேன். அப்படி என்னை நீ உதாசீனம் செய்தாலோ அல்லது என்னை அவமதித்துச் சென்றாலோ நிச்சயமாக நான் உன்னை விட்டு விலகிச் செல்ல வேண்டிய நேரம் ஏற்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட பாடுகளும் துன்பங்களும் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாகவே எடுத்துச் சொல்ல வேண்டும். உனக்கு நான் சொல்லித்தரும் அத்தனையிலும் இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையோடு பல விஷயங்களை நடத்தி தரும். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்காக நான் வரக்கூடிய இந்த காலங்கள் உனக்கு வாழ்க்கையின் அதிசயங்களையும் நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வராகி சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டி இருக்கின்றது. இந்த வராகி நான் இருந்து நடத்தக்கூடிய எல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களை நடத்த காத்து கொண்டிருக்கின்றது. என்னை காண வருகின்ற என் குழந்தை, இது போன்ற அதிர்ஷ்டங்களை நீ உன் கண் முன்னால் கண்டு கொள்கிறாயல்லவா? இந்த தாயின் முன்னால் உனக்கான அதிர்ஷ்டத்தை நீ பெறுகிறாயல்லவா? அது போதும், அது ஒன்றே போதும். இனி எப்பொழுதும் என் குழந்தை பேரதிசயத்தினால் உன் வாழ்க்கையை நீ அழகாக்கி விடுவாய். மிகப்பெரிய நம்பிக்கையினால் உன்னுடைய வாழ்க்கையை நீ முழுமையாக்கி விடுவாய். உன்னை தொடரும் எல்லாமும் உனக்கானவற்றை நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு கொண்டு உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் இந்த வராகி உனக்கென்று தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக கவனத்தில் கொண்டு உனக்கு வேண்டியபடி வேண்டிய வெற்றியை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ளும் நேரம் உனக்கு அத்தனை அதிர்ஷ்டங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களும் உனக்கு மகிழ்ச்சியோடு நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். எதிர்பாராத பல தருணங்களும் எதிர்பாராத பல விஷயங்களும் உனக்கென்ற பல உண்மைகளை எடுத்துச் சொல்லும் பொழுது இவை எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் இனி எந்த கவலைகளும் வேண்டாம். அதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த நான் தயாராக இருக்கும் பொழுது, அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று உனக்கு சொல்லிவிட நான் தயாராக இருக்கும் பொழுது, என் பிள்ளை இனி எதற்குமே நீ கலங்கிவிட வேண்டாம். இனி எதற்குமே நீ வருந்திவிட வேண்டாம். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வந்து நின்று உனக்கு சொல்லும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இது நாள் வரையிலும் நாம் அனுபவித்த துன்பங்களும் சோதனைகளும் நம்மை இனிமேல் எந்த அளவில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அவை அத்தனையிலும் இருந்தும் உனக்கு நம்பிக்கையையும் நிறைவாக இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தை எதிர்பார்த்து நிற்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா அதிசயங்களும் கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை நீ காணப்போகின்றாய். கனவிலும் என் பிள்ளை நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீ காணப்போகின்றாய். உன்னை தேடி நான் வரும் பொழுதும் உனக்கென நான் ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் பொழுதும் என் பிள்ளை அத்தனை விஷயங்களிலும் இருந்தும் நீ உனக்கு வேண்டியதை வேண்டியபடி நிச்சயமாக என்னிடமிருந்து நீ மீட்டெடுப்பாய் என்பதனை மறந்து விடாதே. இனி வரக்கூடிய காலங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே ஒன்றன் பின் ஒன்றாக எடுத்துச் சொல்லும் அல்லவா? இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கென நடத்திடும் அல்லவா? என் பிள்ளை, இனி எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். என்னாலும் நான் இருக்கும் இந்த நேரம், இந்த வராகி உன்னோடு நான் வருகின்ற நேரம் உனக்கு எல்லாமுமே மனநிறைவோடு கிடைக்கும் என்பதனையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான அதிர்ஷ்டம் இன்று என் மூலமாக உனக்கு கிடைத்திருக்கிறது எனும் பொழுது எக்காரணம் கொண்டும் இதை நீ தவிர்க்காதே. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு அடுத்தடுத்த அதிர்ஷ்டங்களை உனக்கு காண்பித்து கொடுக்க தயாராக இருக்கின்றது. எந்த இடத்திலும் உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை நீ விட்டு விடாதே. அதன் பிறகு நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மனம் வருந்த வேண்டிய ஒரு நிலைமை வந்துவிடும். நாம் ஆசைப்பட்டது எதுவுமே நமக்கு கிடைக்கவில்லையே என்ற ஒரு எண்ணம் உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். இத்தனை நாளும் நாம் எதிர்பார்த்த பல விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக மேலும் மேலும் பல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்கின்ற இந்த வார்த்தைகள் என் பிள்ளைக்கு நிச்சயமான நம்பிக்கையையும் மன உறுதியையும் நிறைவாக கொடுக்கட்டும். மேலும் மேலும் உனக்கு வேண்டிய விஷயங்களில் நீ ஆசைப்படுகின்ற பல உண்மைகளுக்கு உன்னை நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கட்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் உனக்கு நடக்கக்கூடிய பல விஷயங்கள் உன்னை எப்பொழுதும் பெருந்தன்மையோடு இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட வெற்றிக்கு உன்னை அழைத்துச் செல்லட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் நீ சந்தித்த எல்லாமும் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையின் உச்சமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.